இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு ஒரு புது வரவு. ஆ? ஒரு டைம் சாப்பாடு போட்டோன்னு இங்கேயே இருக்குது. ஆ?
ஆமா
கழுத்தில் பெல்ட்டு கட்டிக்குது, ஆறு நைன் தெரியல, ஆனால் இங்கேயே தான் இருக்குது.
ஆமா.
நேத்தாண்டி துணி துவச்சிட்டு கிடந்தேன்.
நேத்துல முந்தா நாள்.
ஆ, இன்னைக்கு ஏன் தொட்ட துணியெல்லாம் துவைக்கிறியா?
ம் ம் தொட்டு சேலை.
ஆ
அப்புறம் தம்பி துணி தான் டெய்லி சேர்ந்துருக்குதுங்க. ஒரு நாளைக்கு அவனுக்கு நாலஞ்சு சட்டை மாட்டுறான்.
ஆமாம்.
அப்புறம் ஜட்டி அவனுதான் ஒரு நாள் விட்டோம்னா ஒரு மிஷின் வந்துடும்.
ம் ஆமாம்.
அதான் துணி துவச்சிட்டுக்கிறேன்.
ம் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு தலைவர்.
தூங்குறேன்.
ம் முந்தா நேற்று நம்ம ச சண்டை போட்ட மாதிரி நம்ம பேசி வீடியோ போட்டு மறுபடியும் சமாதானமானு சொன்னேன்ல, அதுக்கு ட்ராமா ட்ராமாங்கிறாங்க.
ஆமாங்க.
ட்ராமா பண்ணுறவங்க வந்து எல்லாம் புதுசு புதுசாக அதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்களா?
அதானே.
எல்லாம் காட்டியாச்சு. கண்ணில் வேறு பொட்டு ஒட்டிக்குது, இந்த பக்கம் கிளேர் அடிக்குது.
இந்த பக்கம் வரட்டா?
ம்
எங்க பொட்டு?
இங்கே பாரு.
அங்க ஒட்டிட்டு இருக்குதுங்க.
ம்
ஓ.
காட்டியாச்சு.
ம்
புதுசாக ப தலைகணி, பாய், பெட்ஷீட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாமே புதுசாக வாங்கி வச்சுருந்தேன். வேறு வீடும் பார்த்துருந்தேன் நான்.
ம் ம் ஆமா, சொல்லிருந்தீங்களே.
ம் ம் போய் ட்ராமாங்கிறாங்க.
சி சொல்லியிருந்தீங்களே.
ட்ராமா போடாதான் வீஸ் போகுமையே.
அது
ஆதிரன் பிறந்த நாளுக்கு போகலியா? நாங்கள் வேறு எந்த வீடியோக்கும் போகிறதே இல்லையா?
ஆமா. அப்படி பொய் சொல்லி பொய்யா சண்டை போட்டு தான் வீடி வீசை தோணுன்னு இல்லை.
சரி.
உண்மையா சண்டை வந்துச்சு, அதை போட்டாரு.
ம் ம் சரி, ஓகே. பேசுகிறவங்க பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா.
புழிஞ்சு முடிச்சாச்சா?
இன்னும் இன்னும் இருக்குங்க பாருங்க. இங்க ஒரு இன்னொரு மிஷின் வருங்க.
ச காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பழைய சோறு சாப்பிட்டோம்.
ம்.
அப்புறம் தம்பிக்கு இட்லியும் எங்களுக்கு வந்து வீச்சு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
அப்பனே முருகா. ஆமா.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடந்துருக்குது வீட்டில். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் போட்ட வீடியோ உண்மையிலேயே சண்டை வந்தது தாங்க, ட்ராமாலாம் கிடையாது. ட்ராமா பண்ணுறவங்க தான் எல்லாம் பெட்ஷீட்டு, தலைனி, பாய். காசு இல்லாத டைமில் அது ரெண்டாயிரம் போட்டு விலைக்கு வாங்கி வீடும் ஒரு பக்கம் பார்த்து சொல்லிட்டு வந்துருக்குறேன், சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் உட்காந்து பேசினோம். பேசி எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு. சரி, இனிமேல் நானுங்க நீங்களும் அளவாக இருந்துக்குங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரனா அதிகமாக சேராதீங்க, எப்பயாவது ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாங்க, டெய்லியும் போகாதீங்க அப்படின்னு எல்லாம் உட்காந்து பேசி நாங்கள் ஒரு சமாதானமாயிட்டோம். ஏன் குடும்பம்னா சண்டை வரதே இல்லையா? இல்லை சண்டை வந்து அதையவே நினச்சிட்டு வந்து மறுபடியும் சேராமையே இருப்பாங்களா சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை அப்படியே நாங்கள் நேச்சுரலாக பண்ணுறது தான் எங்கள் சேனலு. பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க பிரச்சனையே இல்லை, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க, சரிங்களா? ஓகே, இது ஒரு சின்ன அப்டேட்டு. எங்கள் வீடியோஸ் வரலின்னு பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு எங்கள் நாங்கள் வீடியோ போடுவோம். அடுத்த ஒரு வீட்டில் சந்திக்கலாம். Bye friends.